WinZO-வில் எளிதாக விளையாடி சம்பாதிக்க ஐந்து சிறந்த டிப்ஸ்.
1. எளிதான விளையாட்டுகள் தேர்வு செய்யுங்கள். Ludo, carrom, fruit samurai, bubble shooter போன்ற எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய, குறைந்த நேரத்தில் முடிக்கக்கூடிய விளையாட்டுகள் தேர்வு செய்யவும். இது புதியவர்களுக்கு மிக சரியான தொடக்கமாக இருக்கும்.
2. பிராக்டிஸ் மோடில் விளையாடுங்க. பே பண்றதுக்கு முன்னாடி ஃப்ரீ பிராக்டிஸ் மோடில் விளையாடி உங்கள் தகுதியை பரிசோதிக்கவும். இதில் தோற்றாலும் உங்களுக்கு லாஸ் ஏதும் இல்லை. 3. ஸ்மால் என்ட்ரி ஃபீ கொண்ட மேட்சஸில் கலந்து கொள்ளுங்கள். பெரிய ரிச் போட்டிகளை தவிர்த்து 2 அல்லது 5 போன்ற குறைந்த பங்கு போட்டிகளை கலந்து கொண்டு புதிய யூசர் ஆனாலும் அதிக சான்ஸ் இருக்கு வெல்ல.
4. ரெஃபர் அண்ட் ஏர்ன் ஆப்ஷன் பயன்படுத்துங்கள். வின்சோவில் ஒரே ஒரு ரெஃபர்க்கும் 5 முதல் 50 வரை கிடைக்கலாம். லீடர் போர்டில் வர தினமும் 10-15 பேரை ரெஃபர் செய்து பாசிவ் இன்கம் வருமானம் பெறலாம்.
5.
Daily tasks and bonuses check செய்யுங்கள். வின்சோ ஆப்பில் வரும் daily rewards, spin wheels, login bonus போன்றவை இக்னோர் பண்ணாதீங்க. சிம்பிள் டாஸ்க்குக்கே 10-30 வரை தருவாங்க.
மாலை நேரங்களில் விளையாடுங்கள்.
போட்டிகள் குறைவாக இருக்கும். அந்த நேரத்தில் கலந்து கொண்டா ப்ரோ பிளேயர்ஸ் அதிகமா இருக்க மாட்டாங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க.
அடுத்த வீடியோக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகான் கிளிக்க மறந்துடாதீங்க. டிஸ்கிரிப்ஷன் ரெஃபரல் லிங்க் இருக்கு. டவுன்லோட் பண்ணிட்டு இன்ஸ்டன்ட் போனஸ் வாங்குங்க. நாளைய வீடியோல இன்னும் ஒரு சூப்பர் டிப்ஸோட சந்திக்கிறேன். வணக்கம்.